ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து. நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை சவுல் ராஜா தாவீதை பார்த்து வாழ்த்தின வார்த்தை. எதிரியான ராஜா தாவீதை வாழ்த்த காரணம் என்ன? தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஒரு மனிதனோடு கர்த்தர் இருப்பார் என்றால் எதிரியும் வந்து வாழ்த்தும்படி கர்த்தர் செய்வார். பெரியவர் நம்மோடு இருந்தால் போதும், சர்வ வல்லவர் நம்மோடு இருந்தால் போதும், எதிரி கூட நம்மோடு சமாதானம் பண்ண வைப்பார். இக்காலை வேளையிலே ஜீவனுள்ள தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்தால் போதும், எதிரியே தன் வாயினால் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் செய்வார். எதிரியே நம்மோடு சமாதானம் பண்ணும்படி கர்த்தர் செய்வார். நாம் மற்றவர்களை எதிரியாக பார்க்கக்கூடாது. தேவ பிள்ளைகளாகிய நாம் சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும். அவர்கள் இடறும்போது தாங்க வேண்டும். எதிரி தீமை செய்தால் நாம் நன்மை செய்வோம். தீங்கு நினைத்த அதே எதிரின் வாயினால் நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்ற வார்த்தையை கர்த்தர் வர வைப்பார். கர்த்தருடைய பார்வையில் அவர்கள் காட்டும் வழியில் நீதியும் உண்மையுமாய் நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், மேன்மேலும் பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.